கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தினம் தினம் உன்னை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
என்னாச்சு சார்? என்னாச்சு?
ஸ்ரீதர், நீ கடவுள் இருக்காருன்னு ஆணித்தரமாக நம்புற.
அதுல என்ன சார் இப்ப சந்தேகம் உங்களுக்கு?
நீ நம்புற மாதிரி ஒரு கடவுள் இருந்து அவரும் நீ சொல்கிற மாதிரி அன்பாக இருந்தா எப்படி இருக்கும்?
ஆ,
ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. இந்தா இந்த பத்திரிகையே சாட்சி.
அப்படி என்ன சார் அந்த பத்திரிகையில இருக்கு?
சென்னை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் விபத்தில் 20 பேர் செத்துருக்காங்க. சொத்து தகராறில் அண்ணன் தம்பியை கொன்னு இருக்கான். வரதட்சணை கொடுமையில் தினம் தினம் பல பெண்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் நிலநடுக்கத்தில் 37,000 பேர் அநியாயமாக செத்து போயிருக்காங்க. கேட்குற உனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அப்போ பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். இதெல்லாம் நீ இருக்குன்னு சொல்கிற கடவுள் இருந்திருந்தா நடந்திருக்காதுல்ல. கடவுள்னு இனிமேலும் சொல்லாத, ஏன்னா அது வெறும் கல்லு தான்.
சார்
அதை நீ இப்போவாவது புரிஞ்சுக்கோ.
நமக்கு தெரிகிற விஷயம் கொஞ்சம்னா தெரியாத விஷயம் இன்னும் எவ்வளவோ இருக்கு. அது தினம் தினம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. கண் சிமிட்டுற நேரத்தில் நிலநடுக்கத்தில் பல குடும்பங்கள் அநியாயமாக செத்து போயிருக்கு.
சார்
நீ கும்பிடுற கடவுளும் அவங்க கும்பிடுற கடவுளும் எங்கே போனாங்க? கடவுள் எங்க இருக்காரு? கஷ்டப்படுற ஒருத்தருக்கு கூடவா அந்த கடவுள் உதவி செய்ய வரல? இருந்திருந்தா வந்திருக்கணுமே, வரலையே. அப்படி ஒரு விஷயம்தான் இல்லவே இல்லையே. ஸ்ரீதர், சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. இல்லாத விஷயத்து மேல முட்டாள்தனமா நம்பிக்கை வைக்கிறத இத்தோட விட்டுடு. கருங்கல்லுக்கு பால் அபிஷேகம் பண்றதுக்கு பதிலா பசியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடு. வெறும் சிலைக்கு விதவிதமா படையல் போடுறதுக்கு பதிலா பட்டினியா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு. நீ போற கோயில் வாசல்ல உட்காந்துருக்கிற பிச்சைக்காரனை பார்த்தாவது புரிஞ்சிக்கோ. அவனுக்கு உள்ள இருக்கிற கல்லு சிலை ஒன்றும் தரப்போறதில்ல, நம்மள மாதிரி ஆளுங்க தான் ஏதாவது கொடுப்பாங்கன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். அவனுக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியலையே.
மன்னிச்சிருங்க சார். போதும் போதும் சார்.
ஸ்ரீதர், எனக்கு கும்பிடு போடாத. உன்னுடைய கடவுள் நம்பிக்கைக்கு பெரிய கும்பிடா போடு, அது போதும்.
வந்துட்டீங்களா?
ம்.
உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். இன்னைக்கு உங்க ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வளகாப்பு, மறந்துடாதீங்க. ஏங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லையா?
என் உடம்புக்கு என்ன, நல்லா இருக்கம்மா. கொஞ்ச நேரம் அமைதியாரு.
சரி, டிஃபன் என்ன பண்ணட்டும்?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏன்
வேணான்னு சொல்றேன்லம்மா, கொஞ்ச நேரம் தனியா இருக்க விட.
ஏதாவது விரதமா நீங்க?
ஆமா, நான் பட்னி. போதுமா? பச்சை புடவைக்காரி உன்னை ஒருத்த இல்லைன்னு சொல்றான். அவனை எதிர்த்து பேச முடியாதபடி பண்ணிட்டியே. அவன் வார்த்தைக்கு வார்த்தை நீ இல்ல இல்லைன்னு சொல்றான்.
ஐயா பூ வாங்கிக்கோங்க ஐயா. ஐயா பூ வாங்கிக்கோங்க.
ஏம்மா, உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? பூ வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், போம்மா.
என்னங்க ஐயா, பூ வேணும்னா வேணும்னு சொல்லுங்க, இல்லனா வேண்டான்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு யார் மேலேயே இருக்கிற கோவத்தை என் மேல காட்டுறீங்க?
ஏம்மா, என் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்காதம்மா, நீ போம்மா.
நான் போய்விடவா? உன் நண்பன் நான் இல்லைன்னு சொன்னதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா?
தாயே, தாயே, மீனாட்சி, தாயே, அம்மா,
உட்காரப்பா. அடிக்கடி என்னை பார்க்கும் நீயே அவன் பேச்சை கேட்டு கண் கலங்கினால் மற்றவர்கள் நிலைமையை யோசித்துப் பார்.
தாங்க முடியல தாயே. என் தாயை ஒருத்தன் இல்லைன்னு சொல்றான். அவனை எதிர்த்து பேச முடியாம அந்த குற்ற உணர்ச்சி என்னை கொல்லுது. இங்க பாரு என் தாயே, அண்ட சராசரங்களையெல்லாம் கட்டி காக்கும் அகிலாண்டேஸ்வரிய இந்த கேடுகட்ட அடிமை கிட்ட இங்க சரிசமமா உட்கார்ந்து பேசுறத பாருடா. இதையெல்லாம் சொல்லி கத்தணும்னு என் மனசு துடிக்குதுமா.
அப்படி கத்திவிட்டால் அவன் நம்பிவிடுவானா? இந்த மந்திரவாதி வேலைகளுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன் என்பான். நீ இன்னும் அழுவாய்.
ஆமா தாயே, நான் அப்பவும் அழுதுகிட்டு தான் இருந்திருப்பேன்.
நான் பார்க்கப்படும் பொருள் அல்ல, நான் பார்வை, பார்வைக்குள் இருக்கும் சக்தி. நான் மனதால் நினைக்கப்படும் பொருள் அல்ல, அந்த மனதிற்கு சிந்திக்கும் ஆற்றலை கொடுக்கும் மகா காளி. இந்த ரோஜா மலரை நன்றாக பார். இதில் என்ன தெரிகிறது?
என்னம்மா, சிகப்பு கலர்ல அடுக்கடுக்கான இதழ்கள், அப்பழுக்கில்லாத சிகப்பு நிறம், மலர்களை ஏந்தி நிற்கும் பச்சை தண்டு, அதில் ஒன்றிரண்டு முட்கள். இந்த மலரில் தெரியும் அழகு இறைவனின் வடிவம். சத்தியம், சிவம், சுந்தரம்னு சொல்றதுல சுந்தரம் அழகத்தானமா குறிக்குது.
பூ அழகாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டாய். இந்த பூவில் குறிப்பாக எந்த இடத்தில் அழகு இருக்கிறது என்று உன்னால் காட்ட முடியுமா?
அது அது எப்படிமா முடியும்? பூ முழுசாவே அழகுதாம்மா.
இந்த பூவினில் அழகு விரவி இருப்பது போல் இந்த பிரபஞ்சத்திலும் நானும் விரவி இருக்கிறேன். பூவிற்குள் குறிப்பாக எந்த இடத்தில் அழகு இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. அதுபோல்தான் பிரபஞ்சத்தில் குறிப்பாக நான் எங்கே இருக்கிறேன் என்பதை யாராலும் சொல்லவே முடியாது.
கடவுள் இருக்கிறாரா என்று பூத கண்ணாடியால் பார்த்துவிட்டு கடவுள் இல்லை என்று பிரகடனம் செய்தார்கள். இந்த ரோஜா மலருக்கடியில் முட்கள் இருக்கிறதல்லவா? அதே போல்தான் இந்த உலகில் தீமைகளும் இருக்கின்றன. பிறவியிலேயே கண்ணில்லாத ஒருவனுக்கு ரோஜா மலரின் அழகு எப்படி புரியும்?
அது
அடுத்த கேள்வி, இந்த மலரில் இருக்கும் அழகை பார்த்து ரசித்து உணர்ந்து கொள்ள என்னவெல்லாம் வேண்டும்?
முதல்ல அழகான பூ வேணும் தாயே.
அப்புறம்?
அத பார்க்க கண்கள் வேணும்.
அப்புறம்?
அப்புறம் என்னம்மா, இந்த ரெண்டும் இருந்தாலே போதுமே.
போதாது. அந்த காட்சியை பார், உனக்கு புரிகிறதா என்று பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தில் நான் நிர்ணயித்த விதிகள் மட்டும் செயல்படுவதில்லை. மனிதர்கள் சுயமாக சில நேரங்களில் அவர்கள் விதியை எழுதிக் கொள்வார்கள்.
2 நாட்களுக்கு முன் பணி முடித்து வீடு திரும்ப காத்திருந்த ஐடி ஊழியர் பவித்ரா சில கொடியவர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது நகரில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதுகுறித்து இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு ராஜகோபாலன், 3 தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வரும் பவித்ரா வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி என்ற செய்தி மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கயவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
ஏண்டா உங்க அப்பா கிட்ட பேசுனீ, என்ன சொன்னாரு?
இன்ஜினியரிங் முடிச்சாதான் பைக் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வேலைக்கு போய் பைக் என்ன காரே வாங்கிடுவேன். இந்த வயசுல தான் பைக் ஓட்ட விடணும்.
அவசரப்படாதடா, பொறுமையாரு. அப்பா கிட்ட பேசுறேன்டா.
தேவையில்ல.
கேளுங்க.
தம்பி, பெருமாள் சார் இருக்காரா?
ஆ, உள்ளதான் இருக்காரு.
ம்.
ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டாவில் ரயில்வே யார்டில் மேம்பாட்டுப்
வணக்கம் பெருமாள் சார்.
வணக்கம் சார்.
பணிகள் நடைபெற இருப்பதால் சென்னை திருப்பதி
வாங்க வாங்க வாங்க,
வாங்க.
உட்காருங்க.
ம்.
முதல்ல உட்காருங்க. தலைவர் இவ்வளோ தூரம் என்னை தேடி வரணுமா? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேனே.
பரவாயில்ல பெருமாள் சார். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சிக்கல்.
அதான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
என்ன சொல்லுங்க?
செய்தியில பார்த்துருப்பீங்க, அந்த ஐடி பொண்ணு கற்பழிப்பை பத்தி.
ஆமாம்மா, இப்பதான் டிவியில் பார்த்தேன்.
அதுல நம்ம ஐயாவோட மகன் பிரகாஷும் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு விசாரணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
என் பையன் தப்பு பண்ணானா இல்லையாங்கிறது இப்போ முக்கியம் இல்லை. அவன் பேரு நாளைக்கு வெளியில வரக்கூடாது. அவனை இதிலிருந்து எப்படியாவது காப்பாற்றணும். இல்லைன்னா நம்ம ஜாதியோட மானமே போயிடும்.
விசாரணைக்கு தானே கூப்பிட்ருக்காங்க. உங்கள் மகன் மேலே தப்பு இல்லையே?
தம்பியும் அந்த 4 பேரோட இருந்திருப்பார் போல.
ஓ,
இன்னும் சார்ஜ் ஷீட் போடல. அந்த 4 பேரையும் விசாரணை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுவும் ஸ்டேஷன்ல இல்லாம வெளியே எங்கேயோ வச்சு தான் விசாரிக்கிறாங்களாம். நாளைக்கு தான் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்களாம். விசாரணை அதிகாரி உங்க ஜூனியர் சங்கர் சார் தான். நீங்க பேசுனா பையனை காப்பாத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா இல்லை. என் மகனை எவ்வளோ ரூபாய் செலவானாலும் காப்பாத்தியே ஆகணும் பெருமாள் சார். அவன் பேர் இதுல எப்படியும் வரக்கூடாது. எனக்காக இல்லை, நம்ம ஜாதிக்காக நீங்க செஞ்சு தரணும் தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
ரொம்ப சிக்கலான விஷயம் தலைவரே. கமிஷனரே இந்த கேஸை பற்றி இப்போ தான் பேட்டி கொடுத்துருந்தாரு. நானும் ரிட்டையர்ட் ஆகி 2 வருஷம் ஆகுது. நான் சொன்னால் இதில் என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியல.
பெருமாள் சார், நீங்களே.
நீங்க பேசுனா சங்கர் சார் கேட்பாருன்னு சொல்றாங்க. நமக்குள்ள முடிச்சுக்கலான்னு ஒரு தடவை பேசி பாருங்களேன்.
பெருமாள் சார், உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன். எப்படியாவது அவன் ஒருத்தன் மட்டும் வெளியே வந்தா போதும் சார்.
தலைவரே, நீங்கள் உள்ளே வர வேண்டாம், இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
சார், எப்படியாவது.
நான் பேசுகிறேன், வாங்க.
ம்.
ம்.
அப்பா பேர் என்னடா?
சின்னசாமி சார்.
அம்மா பேரு?
விமலா சார்.
எப்படிடா நீங்களாம் ஃப்ரெண்டா நீங்க?
சார்
சொல்லுங்கடா, கேட்குறேன்ல.
இல்லை சார், நாங்கள்
ஐயா, உங்கள் மேலே எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. ஆனால் இந்த சின்ன விஷயத்துக்காக.
எஃப்ஐஆரில் இவங்க பேர்லாம் இன்னும் சேர்க்கலைல்ல?
இல்லைங்க ஐயா, அக்யூஸ்ட் 5 பேரை ஐடென்டிஃபை பண்ணி தூக்கிட்டோம்னு பேர் முதற்கொண்டு சொல்லி கமிஷனர் வரைக்கும் அனுப்பியாச்சுங்கய்யா. காலையில் ஃபர்ஸ்ட் நியூஸா கமிஷனரே மீடியாவை சந்திச்சு சொல்லிட்டாரியா.
ஒரு யோசனை, தம்பி பிரகாஷுக்கு பதிலா அதே பேர்ல அதே வயசுல ஒரு பையனை வேணா நைட்டுக்குள்ள ரெடி பண்ணி தந்துடுறோம்.
ம்.
ஒரு பிரச்சனையும் வராது.
சங்கர், நீங்கள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்க இவங்க தயாராக இருக்காங்க. Money or promotion, whatever you want.
இல்லை, ஏற்கனவே என் டீமில் 3 பேருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா?
அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கு, எப்படியும் பொழைச்சிக்கும். அது கூட ஏதாவது கொடுக்கணும்னா கொடுத்துடலாம். ஒரு பிரச்சனையும் வராம நாங்க பாத்துக்கிறோம். உங்க ஆளுங்க 3 பேருக்கும் 5 5 கொடுத்துடலாம். உங்களுக்கு என்னவோ அதையும் தாராளமா செஞ்சிடலாம். எப்படியும் வர்ற எலெக்ஷன்ல நம்ம கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும். நம்ம ஐயாவுக்கு மினிஸ்டர் பதவி கண்டிப்பா உண்டு. ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நம்புங்க.
டிபார்ட்மெண்ட்டில் நான் ரொம்ப நேர்மையான ஆள்னு ஐயாவுக்கு நல்லா தெரியும்.
ம் ம்.
இதை நான் ஐயாவுக்காக செய்கிறேன். நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க.
ஒரு பிரச்சனையும் வராது, நாங்க பாத்துக்கிறோம், நம்புங்க.
சரி, கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
நான் சொல்லலை பெருமாள் சார் நம்ம ஜாதிக்காரரு, நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாரு. அப்புறம் அந்த வடக்கூர்ல நம்ம ஜாதி சங்க கொடியெல்லாம் கட்டுவானே, அவன் பேரு மாரிமுத்து.
சொல்லுங்கண்ணே. மாரிமுத்துண்ணே.
அவன் பையன் பேரு கூட பிரகாஷ் தானே?
ஆமாண்ணே.
நீ என்ன பண்ற, ஒரு 50,000 ரூபா அவன் வீட்டில் கொடுத்துட்டு அவனை கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிண்ணே, சரிண்ணே.
நீ போ. அப்பா பிரகாஷ் வானா.
வா வாடா வாடா, பயப்படாதடா. ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, அப்பா இருக்கேன்டா. டேய் டேய் டேய், பயப்படாதடா, அப்பா இருக்கேன்டா. டேய் அழாதடா, டேய் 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 தங்கம், ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா. டேய் அழக்கூடாது, அழக்கூடாது. டேய் தைரியமா இருக்கணும்டா.
தலைவரே.
சார், என் பையனோட வாழ்க்கையை மட்டும் இல்லை சார், என்னோட கேரியரே காப்பாத்திட்டீங்க சார். நன்றி சார்.
சரி சரி, வாங்க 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 வாங்க.
வாடா வா.
வாவ், சூப்பர் தாத்தா. ஏய், நம்பர் ஆட் பண்ண என் பர்த்டே டேட் வருது.
ஆமாடா.
அப்பா கிட்ட சொன்னியா?
இல்லடா சொல்லல.
சரி சரி சொல்லாத, நானே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்.
சரி.
வா உட்காரு, ஒரு ரவுண்ட் போலாம்.
நானா? <laughs> நீ போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வண்டியை காமிச்சிட்டு வந்துரு போ.
வா பாட்டிமா, நீ வந்து உட்காரு வா.
நானா?
<laughs>
சரி, நான் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு நான் வந்துடுறேன். சரி வரேன்.
பத்திரம்டா. டேய், சாவி போட்டால் தாண்டா வண்டி போகும்.
பாய்.
பார்த்து பத்திரம்பா.
ஓகே தாத்தா, thank you தாத்தா.
பாய்.
என்னங்க இந்த மாத்திரை போடுங்க.
ஆ
இந்தாங்க.
கடந்த வாரம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஐடி பெண் ஊழியர் பவித்ரா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் தனிப்படை அமைத்து 4 பேர் கைது செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட இருந்த நேரத்தில் பவித்ராவின் மரணத்தால் இவ்வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சென்னை மாநகர காவல் ஆணையர் இன்று செய்தியாளர் சந்திப்பில் கூறினார்.
ஹலோ ஆ சொல்லுங்க பெருமாள் சார்.
சார். சார், ஹாஸ்பிட்டல் அந்த பொண்ணு இறந்துட்டா சார்.
ஆ சார், என்ன சொல்றீங்க பெருமாள் சார்?
இப்போதான் சார் நியூஸில் பார்த்தேன்.
ஏய் வண்டியை நிப்பாட்டு.
சார், அதை கொலகேஸா மாத்திருவாங்க. உங்க பையனை எதுக்கும் கொஞ்ச நாளைக்கு வெளிநாட்டு பக்கம் அனுப்பிச்சு வச்சா நல்லதுன்னு தோணுது.
ஐயோ சார், நான் அப்புறம் பேசுறேன் சார். சரி சார்.
ஏ,
என்னடா
அப்பா கால் பண்றாரா?
பேசு.
ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்கப்பா.
பிரகாஷ், எங்கடா இருக்க?
அப்பா தோ ஃப்ரெண்ட்ஸோடப்பா.
பிரகாஷ், நம்ம வக்கீல்கிட்ட போனை கொடுக்குறேன். அவர் என்ன சொல்றாரோ அதுபடி கேட்டு நடந்துக்க.
பா என்னாச்சுப்பா?
டேய், சொல்றதை கேளுடா. வக்கீல்கிட்ட போனை கொடுக்குறேன்.
ம் சரிப்பா.
தம்பி, தனியா தானே இருக்கீங்க?
ஆ ஆமாங்க.
தம்பி, நீங்க உடனே கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிட்ட நம்ம செல்வகுமார் ஏஜென்சி இருக்குல்ல, அங்க போங்க.
ஆ
உங்களுக்கு அவர் வேற பேர்ல பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு எல்லாமே ரெடி பண்ணி தருவாரு. நாங்களும் இப்போ அங்கதான் வந்துட்டு இருக்கோம். நைட் 2 மணிக்கு ஃப்ளைட் தம்பி. இது யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். முக்கியமா உங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
ம்
உங்களுக்கு வேற போனு, சிம் கார்டு எல்லாமே செல்வகுமார் கொடுப்பாரு. இப்பவே நீங்க கிளம்பி அங்க போங்க.
சரி, உடனே போகிறேன்.
நிறுத்துடா மச்சி. அப்புறம் புது பைக்லாம் வாங்கிட்ட, ட்ரீட் எங்கடா?
இருடா, இப்போதான்டா பைக் கிடைச்சிருக்கு. பார்ட்டி பண்றோம், கூப்பிடுறோம், அதுக்கப்புறம் உனக்கே தெரியும்.
சூப்பர்ரா, கலக்குறோம். சரி பார்த்து போடா, பாய் பாய்டா.
ஓகே.
ஐயோ ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஏன்பா இப்படி வந்தீங்க? ஐயோ, யாரு பத்த பிள்ளைகளோ தெரியலையே. பா, ஐயோ, போச்சே போச்சே, இப்படி வந்து மோதிட்டாங்களே. ஐயோ.
ஒரு நிமிஷம். ஹலோ, என்ன? எங்க? எப்போ?
யார் இது புது நம்பரு? ஹலோ
சார், வருண்கிறது.
ஆமா, என் பேரன்தான்.
பிரகாஷ்,
தலைவரே, தலைவரே, என்னாச்சு தலைவரே? தலைவர், என்ன சொல்றீங்க தலைவரே?
என் பையன் போயிட்டானே. ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, அண்ணா போயிட்டியா?
இப்படி வம்பா போயிட்டீங்களப்பா.
ஐயோ, என் பேரனுக்கு இப்படி ஆயிப்போச்சு.
யாரு பத்த பிள்ளைங்களோ இப்படி நடு ரோட்ல எவன் செஞ்ச பாவமோ? அட கடவுளே.
பேரனுக்கா இந்த கதி?
கண்ணா போயிட்டியா?
ஐயோ.
நீ சொல்லும் சொல், எழுதும் எழுத்து, நினைக்கும் நினைவு எல்லாம் நான் தான். நான் மட்டுமே நிரந்தரம், இந்த பிரபஞ்சம் அல்ல. கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் கேட்பதும் பார்ப்பதும் அனைத்தும் சம்பவங்கள். ஆனால் அவர்களின் கர்ம வினைதான் அப்படி நடப்பதற்கு காரணம். இதை யாருக்கும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் நண்பன் என்னை உணராமல் இருப்பதும் ஒரு வகை கர்ம வினைதான்.